எல்லோருக்கும் வணக்கம். தர்மத்தை யாருக்கு உபதேசம் செய்ய வேண்டும்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். மகாபாரத போர் இறுதிக்கட்டத்திற்கு வந்தது. பீஷ்மாச்சாரியார் அம்புகளால் துளைக்கப்பட்டு உடலை விடும் நிலையில் இருந்தார். அவர் அம்பு படுக்கையில் படுத்திருந்த போது அவருடைய ரத்தம் கொஞ்சம் கொஞ்சமாக வெளியேறியது. அப்போது பாண்டவர்கள் அனைவரும் திரௌபதியுடன் அங்கு வந்து பீஷ்மாச்சாரியாரை வணங்கினார்கள். அப்போது தர்மர் பீஷ்மாச்சாரியாரிடம் ஆறு கேள்விகளை கேட்டார். அந்த ஆறு கேள்விகளுக்கு பதிலாக விஷ்ணு சகஸ்ரநாமத்தை பீஷ்மாச்சாரியார் எடுத்துரைத்தார். அதன் பிறகு அரசன் பின்பற்ற வேண்டிய ஆட்சி முறைகளையும் எடுத்து கூறினார். இதையெல்லாம் கேட்டுக்கொண்டிருந்த திரௌபதி திடீரென சிரித்துவிட்டாள். தர்மர் உட்பட பாண்டவர்கள் திரௌபதியின் இந்த செய்கையால் திகைத்து நின்றார்கள். பீஷ்மாச்சாரியாரும் அதிர்ச்சி அடைந்தார். அவர் திரௌபதியை நோக்கி கேட்டார், நான் தர்ம சாஸ்திரங்களை கூறிக்கொண்டிருக்கும் போது நீ சிரிக்க காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு திரௌபதி சொன்னாள், பீஷ்மாச்சாரியாரே, தாங்கள் இன்று உயிர் போகும் நிலையில் தர்மம் பற்றி இவ்வளவு அழகாகவும் இவ்வளவு விரிவாகவும் எடுத்து கூறுகிறீர்கள். ஆனால் அன்று துரியோதனன் சபையில் துச்சாதனன் என் உடைகளை கலைத்தபோது நீங்கள் அந்த சபையில் மௌனமாக இருந்தீர்கள். அப்போது இந்த தர்ம சாஸ்திரங்களை துரியோதனனிடம் எடுத்து சொல்லாதது ஏன்? அதை இப்பொழுது நினைத்து பார்த்தேன். சிரிப்பு வந்தது என்றாள் திரௌபதி. பீஷ்மாச்சாரியாரின் முகம் சுருங்கி போனது. அப்போது திரௌபதியிடம் சொன்னார், பெண்ணே, நீ கூறுவது உண்மைதான். தர்ம சாஸ்திரங்கள் தெரிந்த போதும் அன்று நான் அவற்றை துரியோதனனிடம் எடுத்து சொல்லவில்லை. அதற்கு இரண்டு காரணங்கள் இருக்கிறது. அப்போது என்னுடைய ரத்தம் துரியோதனன் போட்ட சாப்பாட்டின் ரத்தம். இப்போது அம்புப்பட்டு அந்த ரத்தம் எல்லாம் உடலை விட்டு வெளியேறிக் கொண்டிருக்கிறது. அதனால் என்னால் தர்மம் பற்றி இப்பொழுது சொல்ல முடிகிறது என்று கூறினார். பிறகு இன்னொரு காரணத்தையும் சொன்னார். நல்லவர்களிடமும் சாதுக்களிடமும் தர்ம சாஸ்திரங்களை கூற வேண்டும் என்ற நியதி இருக்கிறது. அயோக்கியர்கள், பாவிகள் போன்றவர்களிடம் தர்மத்தை பற்றி பேசக்கூடாது. அப்படியே கூறினாலும் அதனால் எந்த பயனும் ஏற்பட போவதில்லை.
செவிடன் காதில் ஊதிய சங்கு போல் அவர்களிடத்தில் கூறும் நல்லுரைகள் வீணாகிவிடும். அதனால்தான் அவர்கள் செய்வது அக்கிரமம் என்று தெரிந்தும் மௌனமாக இருந்தேன். இப்போது தர்மத்தின் வடிவமான தர்மபுத்திரரிடம், அதாவது பாண்டவர்களிடம் தர்ம சாஸ்திரங்களை விரிவாக எடுத்து கூறுகிறேன் என்றார். இதை கேட்டதும் திரௌபதி தனது செயலுக்காக மனம் வருந்தி பீஷ்மாச்சாரியாரிடம் மன்னிப்பு கேட்டாள். இதையேதான் பகவத்கீதை அத்தியாயம் பதினெட்டு ஸ்லோகம் அறுபத்தி ஏழில் பகவான் கிருஷ்ணர் இவ்வாறு சொல்கிறார். அர்ஜுனா, உனக்கு சொல்லப்பட்ட பகவத்கீதை என்னும் உபதேசத்தை பக்தி இல்லாதவர்களுக்கோ கேட்க விரும்பாதவர்களுக்கோ என்மேல் பொறாமை உள்ளவர்களுக்கோ சொல்லாதே என்கிறார். அதையேதான் பீஷ்மாச்சாரியாரும் இங்கு கடைபிடித்தார். நாமும் நம் வாழ்வில் தர்மத்தை கடைபிடித்து பகவானை தினம்தோறும் வேண்டி வழிபட்டால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும்.
சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுர்ஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹ்ருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயகரம் சர்வலோகைகநாதம்.